நிறைய விஷயங்கள் இருக்குது. கல்வி சார்ந்து பேசும்போது மனசு நிறைய வலி இருக்குது. கல்வித்துறையில் கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளாக பணியாற்றிட்டு அரசு பள்ளியில் கிராமத்து பிள்ளைகளோடு வேலை செய்துட்டு பல இடங்கள்ல பள்ளிக்கூடங்கள்லேயே அபியூஸ், பாலியல் வன்கொடுமைங்கிறது நடக்குது. பல ஆசிரியர்களை நாங்கள் அப்படி கண்டுபிடிச்சோம். அதுக்கு எதிராக போராட்டங்களை தனி ஆளாக நின்று முன்னெடுத்தோம். எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்கு, ஒரு கிராமத்து பள்ளிக்கூடத்துக்கு நான் போகணும். காலையில் டவுன் பஸ், ஜன்னலோர சீட்டில் உட்காந்துருக்கேன். ஒரு பெரிய போராட்டத்தை பிள்ளைகளுடைய பாதுகாப்புக்காக ஒரு ஆசிரியர் பாலியல் வன்கொடுமை செய்கிறார், அவரை எதிர்த்து ஒரு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறேன். யாருமே காது கொடுத்து கேட்கல. எல்லா வாத்தியார்களும் சேர்ந்து இவளை எப்படி ஒழிக்கலாம் அப்படின்னு தான் பிளான் போட்டு கூட்டத்தை நடத்தினார்களே தவிர, எங்க கூட்டத்துக்கு வந்து உங்களை மன்னிப்பு கேட்க சொல்லுங்க அப்படின்னு எனக்கு செய்தி அனுப்புனாங்களே தவிர, இந்த பிள்ளைகளை பாதுகாக்கவோ அதற்காக அவங்க போராடுறாங்களே, குரல் கொடுக்குறாங்களே அப்படிங்கிறதையோ ஒருத்தர் கூட, ஒரு ஆசிரியர் கூட அங்க இல்லை. 27 சங்கங்கள் இருக்கு, எல்லா சங்கங்களும் ஒன்று சேர்ந்தார்கள் இந்த விஷயத்துல நமக்கு எதிராக வேலை செய்யறது. இறைவன் என்னை தயார் செய்தான். அப்போ அந்த டவுன் பஸ்ல நான் வானத்தை பார்த்து அழறேன். என்னுடைய கண்ணீர் துளி என்னோட ட்ரெஸ்ஸை நனைக்குது. வானத்துல சத்திய தேவதைன்னு யாராவது இருந்தீங்கன்னா என்னுடைய குரல் உங்களுக்கு கேட்கலையா? பாலியல் வன்கொடுமைக்கு எதிரான என்னுடைய குரலை இந்த உலகத்துக்கு கேட்கிற மாதிரி நீங்க செய்ய மாட்டீங்களா? இவங்களுக்கு எதிராக தனியாக நின்று போராடி கொண்டிருக்கிறேனே, நான் என்ன செய்கிறது அப்படின்னு வானத்தை பார்த்து நான் அழுது என்னோட ட்ரெஸ் நனைஞ்சு இறைவன் என்னை அப்போ தயார்படுத்தினான். அதிலிருந்து ஒரு வருஷத்துல நான் ரிசைன் பண்றேன். இந்த சம்பவம் நடந்ததுலேருந்து நான் ரிசைன் பண்ணதுக்கு பிறகு நிறைய பெண்களுக்கான போராட்டங்கள், பாலியல் வன்கொடுமைக்கு எதிரான விஷயங்கள் அப்படின்னு என்னுடைய பயணம் தொடரும்போது சென்னை வண்ணாரப்பேட்டையிலிருந்து நாங்கள் சிஏஏ போராட்ட களத்திலிருந்து பேசுகிறோம். ஷாஹின்பாக், சென்னை வண்ணாரப்பேட்டை. இங்கே போராட்டம் நடத்தின பெண்கள் அடிக்கப்பட்டார்கள், தாக்கப்பட்டார்கள், நீங்கள் வந்து பேசணும்னு கூப்பிடுறாங்க. சிஏஏ அப்படின்னா என்னன்னு எனக்கு அப்போ தெரியல. வண்ணாரப்பேட்டை எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஷாஹின் பாக்னு என்ன சொல்றாங்கன்னு எனக்கு புரியல. அங்க இருக்க பெண்கள் ஏன் தாக்கப்பட்டாங்க அப்படிங்கிற விவரங்களை கேட்கும்போது போராட்டம் செய்தார்கள், அதனால் தாக்கப்பட்டார்கள், இவ்வளவுதான் புரிஞ்சிச்சே தவிர அதுக்கு மேல எந்த செய்தியும் புரியல. அதுக்கு முன்னாடி பெருசா இஸ்லாமிய சகோதரிகளை எனக்கு தெரியாது. அப்ப நான் போறேன், நம்மளை கூப்பிட்டுருக்காங்க, சரி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போறோம்.
அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தீவிரம் என்ன, என்ன நடந்துச்சு, எதுக்காகங்கிற விஷயங்கள்லாம் புரியுது. ஆயிரக்கணக்கான பெண்கள் தரையில் உட்காந்துருக்காங்க, கால் நீட்டி பாட்டிமார்கள் உட்காந்துருக்காங்க. அந்த களமே வேற. அப்போ நான் அந்த மேடையிலேருந்து சொல்கிறேன், பல ஊர்களில் இந்த கூட்டம் நடக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒவ்வொரு இடத்துக்கும் நானாகவே போகிறேன். என்னால் என்ன செய்ய முடியுமோ இந்த விஷயத்துக்காக நான் தொடர்ந்து பரப்புரை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தோட தாக்கத்தை பற்றி நான் பேசுகிறேன் தொடர்ந்து, ஏன்னா நம்மளால பேச தான் முடியும் அப்படின்னு அந்த மேடையில் வாக்கு தரேன். அடுத்த மேடையில் நம்மளை கூப்பிடுறதுக்கோ இங்கே வாங்க பேசுறதுக்குன்னு அழைக்கிறதுக்கோ யாரும் இல்லை, ஏன்னா யாரையும் தெரியாது. ஆனால் அந்த சிஏஏ போராட்டங்களில் இறைவனுடைய திட்டம் 40 ஊர்களில் தொடர்ந்து ஒவ்வொரு ஊர்லையும் எப்படி போனோம், எப்படி வந்தோம். திடீர்னு கன்னியாகுமரியில் கூட்டம், அடுத்த நாள் காலையில் சென்னை ஐஸ் ஹவுஸில் கூட்டம், எப்படி வந்தோம், எங்கெங்க எங்கேயும் அலைஞ்சோம். அதான் பக்கத்து பக்கத்து ஊர்லேயே ஷெட்யூல் போடுறதுக்கெல்லாம் டைம் இல்லை. எங்கே கூப்பிடுறாங்களோ, எங்கே போக முடியுதோ, இறைவனுடைய திட்டம். 40 ஊர்களில் நான் தொடர்ந்து பேசினேன். அங்கே ஒவ்வொரு இடத்துலையும் எனக்கு நிறைய புக்ஸ் கொடுத்தாங்க. அதில் ஒரு புக் தான் எனக்கு பிடித்த பெருமானார் அப்படின்னு ஒரு புக். சுபஹானல்லாஹ். அந்த புக்கை மட்டும் நான் படிக்காம போயிருந்தேன் அப்படின்னா என்னோட வாழ்க்கை என்னவாக மாறி இருக்கும் அப்படின்னு தெரியல. பல மேடைகளில் நான் சொல்லியிருக்கிறேன், ரசூலுல்லாஹினுடைய தியாக வாழ்க்கை அந்த புத்தகத்தை மட்டும் அன்றைக்கு நான் படிக்காமல் போயிருந்தால் ஒன்று பைத்தியமா போயிருக்கணும், இல்லை செத்து போயிருக்கணும். இது ரெண்டுல ஏதாவது ஒன்று நடந்திருக்கும். அவ்வளவு பெரிய கனவுகளோடும் தாக்கத்தோடையும் மாதவிடாய் தீட்டுன்னு ஒதுக்குறாங்களே, பெண் குழந்தைகள் பிறந்தா தூக்க மாட்டேங்கிறாங்களே, பல பெண் குழந்தைகள் இன்னும் கொலை செய்யப்படுறாங்களே, கொலை செய்யப்பட்ட குழந்தைகளினுடைய கொலைகளுக்கு காரணம் என்ன? இன்னும் நாட்டில் வரதட்சணையினால எவ்வளவு பெண்கள் செத்து கொண்டிருக்காங்க, எவ்வளவு பெண்களுக்கு திருமணம் ஆகலை, வீட்டுகளுக்குள்ளேயே அபியூஸ்ங்கிறது எவ்வளவு நடக்குது, பாலியல் வன்கொடுமைகள்னால ஒவ்வொரு நாளும் எத்தனை பிள்ளைகள் செத்து போறாங்க, இதெல்லாம் தடுக்கவே முடியாதா? ஒவ்வொரு வீட்டிலும் கணவன்மார்களோடு வீட்டுல சண்டை நடக்கும்போது எவ்வளவு கெட்ட வார்த்தைகளை ஒவ்வொரு பெண்ணும் இன்னமும் கேட்கிறா. என் பாட்டி கேட்டா, என் அம்மா, என்னோட அம்மா கேட்டா, நானும் கேட்கிறேன். இன்னமும் ஒவ்வொரு வீட்டினுடைய சுவர்களும் அந்த கெட்ட வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கு. ஏன் இது மாறவே மாறாதா? இதுக்கெல்லாம் என்ன தீர்வு அப்படின்னு எடுக்கும்போது நான் படித்த புத்தகம் 30 பக்கம்தான். அந்த 30 பக்கத்துல இருந்த சின்ன புக்கு நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லிச்சு. மாதவிடாய் தீட்டு கிடையாது, வரதட்சணை கிடையாது, மகர் அப்படிங்கிற சட்டம் கொடுக்கப்பட்டுருச்சு, பெண் குழந்தைகளை கொலை செய்ய முடியாது, பெண் சிசு கொலை அப்படிங்கிறது இஸ்லாத்துல கிடையாது, பெண் குழந்தை பிறந்தால் நற்செய்தி என்று அறிவிப்பு செய்யுங்கள்னு சொல்லப்பட்டுச்சு. 2 பெண் குழந்தைகளை பற்றி கண்ணியமா ஆளாக்குனா சொர்க்கம் என்று அறிவிப்பு செய்யப்பட்டது.
ஒவ்வொரு விஷயத்திலையும் பெண்களுக்கான சமத்துவத்தையும் பெண்களுக்கான விடுதலையும் பெண்களுக்கான கண்ணியமான உடையையும் அந்த புத்தகம் எனக்கு சொல்லி கொடுத்துச்சு. சுபஹானல்லாஹ். நான் நிறைய அழுதது இந்த வரியை படிக்கும்போது தான். நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கண்ணியம் மிக்க கணவன் எவனோ அவன் தன் மனைவியை கண்ணியப்படுத்துவான், நீச புத்தி கொண்டவன் எவனோ அவன் கேவலப்படுத்துவான். இதை படிச்சுதான் ரொம்ப நேரம் அழுதது. இந்த வார்த்தைகளோட சத்தியம் மட்டும் இந்த நாட்டுல இருக்கிற எல்லா ஆண்களுக்கும் போய் சேர்ந்துருச்சுன்னா எந்த பெண்ணும் வீட்டுல அழுதுட்டு இருக்க வேண்டியது இல்லைல்ல, எந்த பெண்ணும் எந்த ஆண்னாலையும் ஏமாற்றப்பட மாட்டாள்ல, எந்த வீட்லையும் கணவன் மனைவிக்குள்ள பெரிய சண்டை வராதுல்ல, எந்த சண்டையிலையும் கெட்ட வார்த்தைகள் பெண் கேட்க வேண்டி இருக்காதுல்ல, உனக்கு என்னடா தெரியும், நீ உங்க அம்மா வீட்டுக்கு போ அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்கல்ல, என்னத்தை கொண்டு வந்த உங்க அம்மா வீட்டுல இருந்து அப்படிங்கிற கேள்வி இங்க வராதுல்ல. கண்ணியமிக்க அப்படிங்கிற அந்த வார்த்தையை நம்ம வீட்டுல நம்ம பெத்த புள்ள ஆம்பளை பிள்ளையா இருக்குன்னா அந்த பிள்ளைக்கு எப்படி அதிக அதிகமா சொல்லித்தர்றது அப்படிங்கிற விஷயம் கூடவே என்னுடைய கண்ணீருக்கு பின்னாடியே வந்தது. அதுக்கு பிறகுதான் என்னுடைய பரப்புரையை நபிகள் காட்டிய பெண்ணியம் அப்படிங்கிற பரப்புரையாக என்னோட மிகப்பெரிய வைராக்கியமாக நான் நியத்து வச்சது. நான் உயிரோடு இருக்கும் கடைசி நொடி வரைக்கும் இந்த பரப்புரையை தொடர்ந்து செய்வது, அதற்காக வேலை செய்வது, ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போதும் பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக பெண்கள் பாதுகாப்புக்காக ஒரு நோட்டீஸை அடிச்சு கொண்டு பயணிப்பது அப்படிங்கிற விஷயத்த உறுதியாக எடுத்தோம். இங்கே வந்த உடனே உங்க எல்லார் கைக்கும் அந்த நோட்டீஸ் வந்து சேர்ந்துருக்கும். அந்த நோட்டீஸ்ல 9 பாயிண்ட் இருக்கு. அந்த 9 பாயிண்ட்டும் கிட்டத்தட்ட 100 பிள்ளைகளுடைய பாலியல் வன்கொடுமை மரணத்திலிருந்து எடுக்கப்பட்டது. ஒவ்வொரு இடத்துக்கும் நேர்ல போய் அந்த கேஸ் ஹிஸ்டரியை எடுத்து என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, இனிமே இப்படி நடக்காம இருக்கணும்னா என்ன செய்யறது அப்படிங்கிற விஷயத்த அந்த தாய் சொல்ல கேட்டு, பிள்ளை பறிகொடுத்த நிலைமையில இருந்த தாய் சொல்ல கேட்டு அதுல இருந்து ஒரு தீர்வை எடுத்து அந்த பாயிண்ட்ஸ் தான் உங்க கையில நோட்டீஸாக கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நோட்டீஸை பத்திரமா உங்க வீட்டு பத்திரங்களோட வைங்க. உங்களால எப்போவெல்லாம் இதை ஜெராக்ஸ் போட்டோ பிரிண்ட் போட்டோ ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு, காலேஜ் பிள்ளைங்களுக்கு, அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு, உங்கள் தெரு பிள்ளைகளுக்கு, மதரசா பிள்ளைகளுக்கு கொடுக்க முடியுதோ அப்பெல்லாம் கொடுங்க. இந்த 9 பாயிண்ட்ஸையும் நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்க வேண்டிய அவசியத்துல இருக்கிறோம். பெண்கள் எல்லாம் நிறைய படிக்கணும், நிறைய சாதிக்கணும். ஆமா உண்மைதான். கலெக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், பல துறைகள்ல பச்சைமையில கையெழுத்து போடக்கூடிய ஆளுமைகளாக வரணும், சட்டமன்ற உறுப்பினர்களாக வரணும், பாராளுமன்ற உறுப்பினர்களாக வரணும், நம் சட்டங்களை நாமே இயற்றணும். ஆமா உண்மைதான். அதுக்கு முதல்ல உயிரோடு இருக்கணும்ல.
நம்முடைய உணர்வுகள் கொல்லப்படாம இருக்கணும்ல, அதுக்கான வேலையை பிரதானமா செய்ய வேண்டிய காலகட்டத்திலையும் கூடவே சேர்ந்து தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் விதைக்க வேண்டிய அவசியத்திலையும் இருக்கிறோம். இந்த பக்கம் இந்த வேலையை செய்யணும்னு ஸ்டார்ட் பண்ணி எடுக்கும்போது இன்னொரு பக்கம் சோசியல் மீடியாங்கிற விஷயத்தின் மூலமா எவ்வளவு விஷக்கிருமிகள் தெரியுமா? நான் இஸ்லாமிய சமூகத்தை பற்றி மட்டுமே சொல்றேன். ஒரு பக்கம் பிள்ளைகளையெல்லாம் நல்லா படிக்க வைக்கணும், குறிப்பா பொம்பளை பிள்ளைங்க நல்லா படிக்கணும் அப்படின்னு ஒரு பக்கம் பேசி கொண்டிருக்கும் போது, இன்னொரு பக்கம் நீ அலங்காரமான ட்ரெஸ்ஸை போடு, நீ Reels எடு, இன்ஸ்டாகிராம்ல டான்ஸ் ஆடு, போஸ்ட் போடு, நீ டிவிக்கு போ, நீ நாடகம் நடி, நீ கூத்து கட்டு, ஃபர்தா தேவையில்லை, ஹிஜாப் தேவையில்லை. இஸ்லாமிய பெண் பிள்ளைகளை பணத்தின் பெயரால் பேர் புகழ் டிவி அப்படிங்கிற விஷயத்தின் மூலமாக, அதுக்கு அடுத்த கட்டமாக சினிமா, ரியாலிட்டி ஷோ, நல்லா பாட்டு பாடுறது முஸ்லீம் பிள்ளைகள். அந்த பிள்ளைகள் பாடுற பாட்டு, அந்த குழந்தைக்கு வயசு 9 வயசு தான் ஆகுது, அந்த பிள்ளைகள் பாடுற பாட்டோட வரிகளை கேட்டால் சாப்பாடு வாய்க்குள்ள இறங்காது. பெற்ற தாய் கைதட்டுகிறாள், அவளுக்கும் தெரியல, அந்த நிகழ்ச்சி நடத்துறவங்களுக்கு வியாபார நோக்கம். ஆனால் ஒரு இஸ்லாமிய சமூகத்தில் இருந்து தடுக்கப்பட்ட ஒரு விஷயத்துக்குள்ள இருந்து என் பிள்ளைக்கு பாடுற திறமை இருக்குது, அதனால நாங்க போய் இது இந்த ஷோவில் போய் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்குறோம், செகண்ட் ப்ரைஸ் வாங்குறோம், இதில் ஜெயிச்சுட்டு வரோம், என் பிள்ளைக்கு டான்ஸ் ஆடுற திறமை இருக்குது, நாங்கள் ஏழையா இருக்கிறோம், அதனால நாங்கள் இந்த ஆடுற நிகழ்ச்சிக்கு போகிறோம் அப்படின்னு குழந்தைகளை கொண்டு போகிறாங்க. அது இன்னைக்கு நல்லா கவனிச்சிங்கன்னா எல்லா ரியாலிட்டி ஷோஸ்லையும் எல்லா பெரிய சேனல்ஸ்லையும் ஒரு முஸ்லீம் பிள்ளை எடுக்கிறாங்க. அந்த தாய் அரை தலைக்கு தான் ஹிஜாப் போட்டிருப்பா. இவங்க தான் முஸ்லீம் அப்படின்னு அடையாளம் காட்டுறாங்க. இதுலதான் உங்களுக்கு நிம்மதி இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. எப்படியும் ஒரு முஸ்லீம் பிள்ளையை ஜெயிக்க வைக்கிறாங்க. அது ஃபர்ஸ்டோ செகண்டோ தேர்டோ எதுலையாவது உள்ள இழுத்து விட்டு, 2 ட்வின்ஸ் இருந்தாளுங்க, ரெட்டை பிள்ளைகள், அந்த பிள்ளைகளுக்கு 10 லட்சம் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுத்தாங்க. உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்? கை தூக்குங்க பார்ப்போம். ஆமா, கேள்விப்பட்டோம், பார்த்தோம். ஏன் கொடுக்குறாங்க? ஏன் அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்குறாங்க? அவ்வளவு திறமையா? இதுக்கு பின்னாடி ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்கு. இஸ்லாமிய பிள்ளைகளை இந்த ஃபர்தா கலாச்சாரத்துக்குள்ள இருந்து வெளியே கொண்டு வரணும். இவர்கள் சினிமா மீடியாங்கிறதுக்கு உள்ள வந்துட்டாங்க அப்படின்னா இவங்களை உடைச்சிடலாம்ங்கிற மிகப்பெரிய அஜெண்டா. இறைவனுக்கும் நமக்குமான இணைப்பு உடைக்கப்பட வேண்டும் என்பது அவங்களுடைய அசைக்க முடியாத அஜெண்டா. அதை மிக மிக சிறப்பாக அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா அதற்கு எதிராக வேலை செய்ய வேண்டிய நாம் மிக சிறப்பா என்ன செய்யறோம்? அவங்க ரொம்ப வேகமா வேலை செய்யறாங்க, நாம் என்ன செய்யறோம்?
உடை உடுத்துவது என்பது இன்றைக்கெல்லாம் ரொம்ப கேவலமா மாறிடுச்சு. சோசியல் மீடியாவை எடுத்தோம்னா ரொம்ப கேவலமா மாறிடுச்சு. மறைக்க வேண்டிய அத்தனையும் காட்சி பொருளாயிடுச்சு. அதை ஃபேஷன் ஆக்கிட்டான், நாகரிகம்னு ஆக்கிட்டான், அதுதான் அழகுன்னு காட்டப்படுது. சினிமா நடிகைகள் அப்படித்தான் வர்றாங்க. மிக மோசமாக இதை காசாக்கக்கூடிய ஒரு மீடியாவா சோசியல் மீடியா ஆயிடுச்சு. அதுக்கு இன்னைக்கு கையில ஃபோன் அப்படிங்கிற கல்ச்சர் வந்த பிறகு, ஆண்ட்ராய்டு வந்த பிறகு ரொம்ப பிரமாதமாக அந்த வேலையெல்லாம் நடக்குது. நாம் என்ன செய்கிறோம் இதற்கு எதிராக? இதுதான் என்னோட கேள்வி. முஃமின்கள், இறை நம்பிக்கையாளர்கள் என்ன செய்யறோம்? இந்த மேடையில் இங்கிருந்து பார்க்கிறேன், இந்த ஜிகுனா வைக்காத மக்னாவை போட்டிருப்பவர்கள் எத்தனை பேர்? இங்க இருந்து அப்படியே ஒரு நோட்டம். கல்லு வைக்காத ஜிகு ஜிகு மக்னாவை போடாமல் இருப்பவர்கள் எத்தனை பேர்? இது ஒரு சின்ன கூட்டம். நாங்கள் எத்தனையோ பெரிய கூட்டங்களையும் பார்க்கிறோம், கிராமங்களுக்கும் பயணப்படுறோம். அத்தனை இடங்கள்லையும் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஜிகு ஜிகு மக்னா, இந்த ஷாலை அடுக்கடுக்கா போடுறது, ஹிஜாப். என்ன நோக்கத்திற்காக இதை கொடுக்கப்பட்டதோ அந்த நோக்கத்தை உடைச்சு வசீகர உடை அப்படிங்கிறதுல இன்னைக்கு நிறைய முன்னோக்கி போய் கொண்டிருக்கு. கடைகள்ல போய் கேட்டா பிளைன் ஃபர்தாக்கள் கிடைக்கல. நம்ம மக்களை குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. கடைகள்ல போய் கேட்டா பிளைன் ஃபர்தாக்கள் கிடைக்கல, பிளைன் ஹிஜாப்ஸ் கிடைக்கல, பிளைன் ஷால்கள் கிடைக்கல. ஏன்? எல்லாத்துலயும் ஜிகு ஜிகு, எல்லாத்துலயும் ஒரு விதமான அலங்காரத்தை பூத்தி வச்சிருக்காங்க. பிளைன் ஃபர்தா 800 ரூபா அப்படின்னா இவங்க டிசைனர் பண்ணி அந்த ஒர்க் பண்ணி வச்சிருக்க ஃபர்தா 1500 ரூபா, 2000 ரூபா, டபுள். ஆனா மக்கள் அதைத்தான் வாங்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. லூசா ஃபர்தா கிடைக்க மாட்டேங்குது. இடுப்பு புடி ஃபர்தா அப்படின்னு தான் ஒண்ணு விற்கிறான். எல்லாமே மாறி போய் கிடக்கு. ஒரு பெண் வீட்டை விட்டு வெளியே வரும்போது அழகாக தெரியக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் ஃபர்தா. அவ என்ன உருவத்துல இருக்காங்கிறது தெரியக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் ஃபர்தா. அதுக்காக தான் இந்த ஹிஜாப். அது ரெண்டும் அழகா இன்னைக்கு காட்டப்படுது, அழகா தயாரிக்கப்படுதுன்னா இதுக்கு பின்னாடி இருக்க சூழ்ச்சி என்ன? பிள்ளைகள் அதை போட்டுக்கொண்டு வெளியே போறாங்கன்னா பெற்றோர்கள் எப்படி அனுமதிக்கிறீங்க? அப்ப இந்த சூழ்ச்சிக்கு உடன்பட்ட ஒரு அறியாமை கூட்டமாக நாம் மாறிட்டோமா?